ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. தன்வந்திரய அமிர்த கலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நம. காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி உபயராசி மிதுன ராசி. புதன் பகவான் ஆட்சி பெறும் ராசி, அருமையான யோகம் பெற்ற யோக ராசி இந்த உபயராசி. இந்த ராசியில் மிருகசீரிஷ நட்சத்திரமும் புனர்பூச நட்சத்திரமும் திருவாதிரை நட்சத்திரமும் அவதாரம் செய்கின்றார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் கண்ணியவான்களாகவும் கவர்ச்சியானவர்களாகவும் நடை உடை அழகை பெற்றவர்களாகவும் காந்த கண்களை பெற்றவர்களாகவும் மேலும் கலை பிரிய கலை பிரமாக்களாகவும் இருக்கின்றார்கள். தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் தன்னுடைய யோகம் கண்டவர்கள் இந்த மிதுன ராசி ஒத்த மெகா யோகவான்கள் என்றே கூறலாம். அந்த வகையில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கடந்த ஏழு மாத காலங்களில் இவர்கள் வாழ்க்கையில் கிரக பெயர்ச்சிகள் தடைகளையும் பலவித சோதனைகளையும் இன்னல்களையும் கொடுத்த வண்ணம் தான் இருந்தன. ஆனால் இன்று முதல் அஷ்டமி தேதியில் இந்த ஆகஸ்ட் மாதம் பிறக்கும் இன்றைய நாள் மிகவும் யோகமான நாள் என்றே கூறலாம். ஏனெனில் உங்கள் ராசியிலேயே ஏழுக்கும் பத்து கூடிய கேந்திரஸ்தானத்துக்கு இரண்டு கேந்திரத்துக்குரிய ஜீவனாதிபதியாக அழைக்கப்படும் பெரும் தனக்காரன் குரு பகவான் உட்கார்ந்து அவருடைய ஐந்தாவது பார்வையை உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய யோகமனையை துலாமனையை பார்க்கின்றார். இதனால் உங்களுக்கு குலதெய்வத்தின் குருவர்னாலும் பெரும் ப பணவரவும் உங்களுக்கும் கிடைக்கப் போகிறது. சிலருக்கு லாட்டரி புதையல் யோகமும் அடைக்கப் போகுது. அவருடைய யோக பார்வை ஏழாவது விசேஷ பார்வை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்கும்போது மனைவியினால் ஆதாயமும் இந்த மிதுன ராசிக்கு கிடைக்கப் போகின்றது. நல்ல நண்பர்கள் கூட்டாளி மூலம் நல்ல ஒத்துழைப்பு கிடைக்கப் போகிறது. அப்படி ஒன்பதாவது விசேஷ பார்வையை ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய கோணத்தில் மிகப்பெரிய லட்சுமி ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் சனீஸ்வர பகவானையும் ராகு பகவானையும் இந்த குரு பகவான் பார்க்கும் பொழுது இந்த ராகுவும் குருவும் இவர்களுக்கு போட்டி போட்டு கொடுத்து மூதாதைய சொத்து வழி வருமானத்தையும் ஸ்திர சொத்து வருமானத்தையும் எதிர்பார்ந்த பணபரு வருமானத்தையும் இந்த ராகு பகவானும் சனி பகவானும் இவர்களுக்கு கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். அந்த வகையில் இவர்கள் மகா பாக்கியவான்கள் என்றே கூறலாம். இவர்கள் ராசியிலேயே ஐந்துக்கும் பனிரெண்டு கூடிய சுக்கிர பகவானும் உட்கார்ந்திருப்பது விசேஷ தனயோகம். மேலும் இவருடைய ராசி நான்குக்கும் ஒன்று கூடிய புதன் பகவானும் உட்கார்ந்திருப்பது மிகவும் விசேஷ தனயோகம். குரு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான் என்று சொல்லி மூணு முக்கூட்டு கிரகங்கள் ராசியில் உட்கார்ந்து ஏழாம் இடத்தை பார்க்கும்போது நல்ல கூட்டாளி வழி ஆதாயத்தினால் தனவரவு பணவரவு பெரும் பணவரவும் பதவி யோகமும் நாடாளும் யோகமும் சிலருக்கு கிடைக்கப் போகின்றது. இந்த மிதுன ராசி ஒத்த மெகா துல்லியவான்களுக்கு கணக்கை கச்சிதமாக போட்டும் வல்லவராக இருப்பவர்களுக்கு இந்த மாதமே ஆகஸ்ட் மாதமே அற்புத மாதமாக நடக்கப் போகின்றது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய தைரிய வீரிய ஸ்தானத்தில் சிம்மத்தில் கேது பகவான் உட்கார்ந்து உங்களுக்கு முயற்சியை அதிகம் பலிக்க வைக்கிறார். இந்த காலகட்டங்களில் விநாயகர் வழிபாடு செய்வதும், வாய்ப்பிருந்தால் கீழே பெரும்பள்ளம் கேது பகவான் ஹாலே சென்று ஒரு யமகண்ட வேளையில் கேது பகவானை கீழப்பெரும்பள்ளம் சென்று வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் அருகிலுள்ள விநாயகர் ஆலயம் சென்று விநாயகருக்கு முதுகுக்கு பின்புறம் உட்கார்ந்து ஒரு நீ தீபமிட்டு ஓம் க்ளம் க்ளீம் கம் கணபதியே வரவரதம மதனதானிய சம்ருத்திமே தேகி தாபய சுவாஹா என்ற வெற்றி சுலோகத்தை பதினாறு முறை பாட்டாக பாடும் பொழுது பதினாறு விதமான செல்வ பெருக்கு இந்த மிதுன ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கிடைப்பது அபூர்வத்தன யோகம் ஆகும். மேலும் இந்த ஆகஸ்ட் பதினேழாம் தேதி உங்கள் ராசிக்கு மூன்று என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானாபதி மூன்றிலேயே ஆட்சி பெறுகின்றார். அதனால் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு முயற்சி பலிதமாகும். எண்ணம் நல்ல மேலற்று மேலோக்கமான நல்ல எண்ணம் இரவும் நல்ல கூட்டாளிகளாலும் நல்ல தனவரமும் பணவரமும் கிடைத்து நீங்கள் மிகவும் தைரியஸ்தாலியாகவும் வீரியஸ்தாலும் மிகப்பெரிய யோகம் படுத்தவராக இந்த முப்பது நாட்களுக்குள் இங்கே வளம் வர போறீங்க. உங்களை அசைத்து கொள்ள ஒருவருக்கும் இங்கு இடமில்லை. ஏனெனில் உங்கள் ராசிக்கு ஆறுக்கும் பதினொன்று கூடிய செவ்வாய் பகவான் நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சருத்த கேந்திரமான நான்கில் இருந்து கூட யோக பார்வை ஏழாம் இடத்தை பார்க்க கூட்டாளி வழி நல்ல கூட்டாளிகளாக மண்மலை யோகமும், அவருடைய ஏழாவது பார்வை பத்தாம் இடத்தை பார்க்கும்போது மனை மனை வழி யோகமும் சிரச்சத்து யோகமும் விவசாயத்தினால் லாபம் பெறக்கூடிய யோகமும் கிடைக்கும் பொழுது லாபத்தை பார்க்கும் பொழுது யோகம் பல வழிகளில் வெளிநாட்டு வழி வருமானத்தினாலும் அந்நிய இன மதத்தினராலும் உங்களுக்கு ஆதாயம் இந்த காலகட்டங்களில் கிடைக்கப் போகுது. மாணாக்கர்களுக்கு படிப்பில் நல்ல கல்வி யோகமும் மிகவும் உயர் படிப்பும் கிடைக்கக்கூடிய தேவைகளையும் ராகு பகவான் ராகு பகவான் குரு பகவான் சனி பகவானை பார்க்கும்பொழுது யோகம் விருத்தடைகிறாங்க. ராசியிலே உள்ள உங்கள் குரு பகவானும் புதன் பகவானும் சுக்கிர பகவான் நல்லதை செய்ய நல்ல எண்ணங்களையும் நல்ல தூய உள்ளங்களையும் உங்களுக்கு கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார்கள். ஆக மொத்தத்தில் இந்த முப்பது நாட்களுக்குள் நீங்கள் எண்ணிலடங்கா செல்வாக்கு யோகமும் பதவி யோகமும் கேட்டு கிடத்து பலகளில் வருமான பெருக்குகளை பெற்று உங்கள் நிலைகளை நீங்கள் உயர்த்து கொள்ள போறீங்க. அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பெறப்பட்ட மிகவும் சிறப்பான தனவான்கள் என்று சொல்லலாம். முடிந்தால் இந்த காலகட்டங்களில் அருகிலுள்ள ஆஞ்சநேயர் ஆலயம் சென்று ஜெய் ஸ்ரீராம் என்று எழுதி நீங்கள் வரலாம். ஆஞ்சநேயர் வாழ்பகுதியில் நீங்கள் வெண்ணெய் சாற்றி வழிபட்டு வரும் பொழுது உங்களுக்கு யோகம் இன்னும் விருத்தியாகும். மேலும் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை வாழைப்பழம் கொடுத்து வரவும் இனிப்பு பாத்தை கொடுத்து வரும் பொழுதும் அதை வாழை தொட்டு வணங்குவதும் லட்சுமி கடாட்சியை பொறுத்து பணப்பெருக்கத்தை உங்களுக்கு இன்னும் கூட்டித்தரும். மேலும் நீங்கள் வாய்ப்பிருந்தால் திருநாகேஸ்வரம் சென்று அந்த ராகு பகவானை பாலாபிஷேக நிகழ்ச்சி கலந்து கொள்ளும் பொழுது ராகு பகவான் உங்களுக்கு எண்ணில்லா செல்வாக்கு யோகத்தை தர காத்திருக்கின்றார். வாறு சேரடுமாள் முன்னம் வானவர் கமுதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ்ச்சிதம் மற்ற பின்ன நாகத்தின் உடலோடு நட்சிரம் பாக்கிய பெற்ற ராகுவை போற்றி போற்றி ரட்சுப்பாய் ரட்சுப்பாஹே என்று ராகு பகவான் உங்களுக்கு யோகமான காரியங்களை செய்ய ஆயத்தமாகி விட்டார். நாளை உள்ள செவ்வாய் பகவான் உங்களுக்கு சீரிய பூஜா மண்மனை யோகத்தை தர வாய்ப்பிருந்தால் நீங்கள் முத்துக்குமாரசாமி என்று அழைக்கப்படும் வைத்தீஸ்வரர் உள்ள முருகப்பெருமானையும் சிவாலயம் சென்று வழிபட்டு வரும் பொழுது யோகம் விருத்தியாகும். சிறப்பு மணியே செவ்வாய் தேவே குறைவிலாதல்வாய் குணமுடன் வாழ மங்களம் செவ்வாய் மலரடை போற்றி அங்காரகனே அவதிகள் நீக்கு என்று செவ்வாய் பகவானை நீங்கள் மணி வழிபட்டு வரும்பொழுது வீரமும் தைரியமும் சுகமும் கிடைத்து இந்த காலகட்டங்களில் யோகம் பல கிடைத்து இந்த முப்பது நாட்களுக்குள் ஆகஸ்ட் முப்பதுக்குள் அற்புத தனயோகம் கொடுத்து மிகவும் பெரிய மனிதர் லிஸ்டில் நீங்கள் வலம் வரப்போறீங்க. அரசியலை சாதாரண தொண்டனாய் இருப்பவனுக்கு திடீரென்று பிரமுகராகும் ராஜயோகம் கிடைக்கப் போகிறது. இந்த வக்கர சனியினாலும் யோகமே, ராகுவும் சனியும் ஒன்பது இணைவதும் ராஜ யோகமே. பொதுவாகவே இந்த காலகட்டத்தில் தான் உங்களுக்கு பல தலைமுறைக்கு தேவையான சொத்து கொத்து செய்யக்கூடிய நல்ல யோசனைகளையும் நல்ல ஆர்வம் தனையார்வமும் கிடைத்து மிதமிஞ்சிய செல்வத்தை சேர்த்து பலருக்கும் நீங்கள் தலைவனாக வலம் வர போறீங்க. காதலி நீங்கள் எல்லா இடத்தையும் குரு பகவானும் சுக்கிர பகவானும் புதன் பகவானும் பார்க்கும்போது காதலி கண்ணியவான்களிலிருந்து பச்சை கொடி காட்டி காதலை கரம் பிடிக்கக்கூடிய நேரத்தையும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிரகங்கள் அனைத்தும் சாதகமாகவும் மகா யோகமாகவும் இருக்கின்றன. ஆக மொத்தத்தில் இந்த mithunarasiக்கு ஆகஸ்ட் முப்பதுக்குள் இழந்த செல்வாக்கு யோகத்தையும் நாடாளும் பதவி யோகத்தையும் பல வழிகளை வருமான பெருக்கத்தை கிடைத்து தான் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய நேரங்களை கிரகங்கள் மகா சாதுரியமாய் இருக்கின்றன. பிரியமான சகோதர சகோதரிகளே, நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் எதை பற்றி சிந்திக்காமல் அருகில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று வாய்ப்பிருந்தால் பெருமாள் ஆலயம் சென்று நெய்விளக்கு தீபமிட்டு ஓம் நமோ நாராயணாய வித்மகே என்று நீங்கள் நூற்றி எட்டு முறை சுலோகத்தை சொல்லி வரும்போது நாராயண பெருமாளின் அருளும் பொருளும் கிடைத்து இந்த காலகட்டத்தில் மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம் படைத்தவராய் நீங்கள் வலம் வர போறீங்க. வாய்ப்பிருந்தால் நீங்கள் ஸ்ரீரங்கம் சென்று அங்குள்ள ரங்கநாத திருப்பாத்தை பார்த்து பெரிய கடாழ்வரையும் பார்த்து ஸ்ரீ ராமானுஜரையும் வழிபட்டு வரும்போது தடைகள் பல விலகி யோகம் பல ஏற்பட்டு இன்னும் நீங்கள் மண்ணாய் இருந்த நீங்கள் நீங்கள் பொன்னாய் ஜீவித்து மண்ணான மனுஷன் இனிமேல் நீங்கள் மிகவும் ராஜாவாய் வரக்கூடிய யோகத்தை இந்த கிரகங்கள் அனைத்து இந்த முப்பது நாட்களுக்கு உங்களுக்கு கொடுத்து பல தலைமுறையில் உங்களை மிகப்பெரிய ராஜாவாக மாற்றுவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.